ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு சுவையான egg gravy தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி போட்டு அதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிறேன். அந்த ஃப்ரை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு நாலு எக்கை வந்து நான் குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டு நான் எடுத்து அந்த ஓண்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக கத்தியை வச்சு கீறி இது கூட சேர்த்து ஃப்ரை ஆகிற லைட்டாக இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஃப்ரை ஆகிற வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். நான் சிம்மில் வச்சு இதை ஃப்ரை பண்ணிக்கிறேன். அப்பப்போ வந்து எடுத்து லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுக்கிட்டு இது ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கிரேவி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நான் ஆயில் ஊற்றிருக்கேன். மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் ஆயில் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. கிரேவிக்கு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்து நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வரும்போது நம்ம அன்னாசி பூ, பட்டை, ரெண்டு கிராம்பு இதெல்லாம் இது கூட நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறோம். ரெண்டு பிரிஞ்சி இலை அதையுமே இது கூட நான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ரெண்டு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். இது வணங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு இது வணங்கிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பூண்டும் கொஞ்சம் இஞ்சியும் எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அடு அரைச்சி நான் எடுத்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இல்லை கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வணக்கிக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் வணக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வணங்கி விட்டுட்டு இருக்கும்போது நான் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து அதையும் மிக்சியில் நல்லா அடித்து மிக்சியில் அடித்து அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நான் தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிர் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, மல்லிப்பொடியை வந்து போட்டு கொஞ்சம் மிளகாய் பொடியையும் போட்டு நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்து அதையும் இந்த கிரேவி கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், லைட்டாக ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முட்டையை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்து அந்த எண்ணெய் அந்த இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி அதையும் கொஞ்சம் இது கூட ஆட் பண்ணிவிட்டு இது எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு விடுங்க. முட்டையும் கிரேவியும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதான் முட்டையிலையும் மசாலா நல்லா வந்து இறங்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் புதினாவையும் நான் லாஸ்ட்டில் இதில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.